August ஆறு ஆண்டவரின் உருமாற்ற திருவிழா. இறைமகன் இயேசு தான் அனுபவிக்க இருக்கிற பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு மற்றும் மானிட மகனின் இரண்டாம் வருகை பற்றி தன் சீடர்களிடம் தெரிவித்த எட்டு தினங்களுக்குப் பின் நடைபெற்ற முக்கிய நிகழ்வே ஆண்டவரின் உருமாற்றம். தனக்கு பின்பு மக்களுக்கு நற்செய்தி அறிவிக்கவும் திருச்சபையினை வழிநடத்தவும் தன் சீடர்களை தயார் செய்த ஆண்டவர் இயேசு தான் படப்போகின்ற பாடுகளையும் உயிர்ப்பினையும் அன்போடு எடுத்துரைத்தார். தனது சீடர்கள் அனைவரும் இறைப்பணி செய்வதற்கு முன்னுதாரணமாக பேதுரு, யோவான் மற்றும் யாக்கோப்பினை அழைத்துக் கொண்டு ஓர் உயர்ந்த மலைக்கு சென்ற ஆண்டவர் இயேசு அவர்கள் முன்பு தோற்றம் மாறி தான் இறைமகன் என்று சான்று பகர்ந்தார். இயேசுவின் உருமாற்றத்தின் போது அவரது திருமுகமும் ஆடைகளும் ஒளிமயமாக மின்ன மோசேயும் எலியாவும் ஆண்டவர் முன்பு தோன்றி அவரோடு உரையாடினர். ஆண்டவரின் உருமாற்றத்தின் போது மேகத்திலிருந்து, என் அன்பார்ந்த மகன் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள் என்று குரல் ஒலிக்க சீடர்கள் ஆண்டவரை போற்றி புகழ்ந்தார்கள். கிபி ஐந்தாம் நூற்றாண்டு முதல் கொண்டாடப்படுகிற ஆண்டவரின் உருமாற்ற திருவிழா அர்மேனிய திருச்சபையில் ஆறு நாட்கள் நோன்பிருந்து கொண்டாடப்படுகிறது. கிபி ஆயிரத்து நானூற்று ஐம்பத்து ஆறாம் ஆண்டு திருத்தந்தை மூன்றாம் கலிஸ்டஸ் திருச்சபை துருக்கியர் மீது அடைந்த வெற்றியின் நினைவு சின்னமாக ஆண்டவரின் உருமாற்ற திருவிழாவினை திருச்சபை முழுவதும் கொண்டாட பணித்தார். ஆண்டவர் இயேசுவின் உருமாற்ற திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது பாவ வாழ்வினை விட்டுவிட்டு ஆண்டவரின் பிள்ளைகளாக வாழ உறுதி ஏற்போம்.